இப்போ நம்ம வந்து இந்திய பாராளுமன்ற எலெக்ஷனில் இருக்கிற ரிசல்ட் அனலைஸ் பண்ணிகிட்ருக்கோம். தமிழ்நாட்டில் யாரெல்லாம் ஜெயிச்சிருக்காங்க என்ன இது பார்க்குறோம். சென்னை நார்த்து சவுத்து பார்த்தாச்சு. இப்போ சென்னை சென்ட்ரல் தயாநிதி மாறன் அப்படிங்கிறவர் ஜெயிச்சிருக்காரு. இந்த தயாநிதி மாறன் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காருன்னா 4,13,848 ஓட்டு, 2,44,659 ஓட்டு அதிகம் வாங்கியிருக்காரு. தயாநிதி மாறன் ஜெயித்ததை பற்றி இன்னும் பார்ப்போம். இதில் பாருங்கள், இப்போ இவர் தான் வந்து தயாநிதி மாறன். இவர் வந்து திராவிட முன்னேற்ற டிஎம்கே பார்ட்டியில் ஜெயிச்சிருக்காரு. இவர் எம்பியாக ஜெயித்ததுக்கு உண்டான நோக்கமே என்னென்னு கேட்டால், மக்களுக்கு இன்னும் நிறைய நல்லது செய்கிறது, லஞ்சம் இல்லாமல் ஊழல் இல்லாமல் மக்களுக்கு அப்படியே இந்த மாதிரி அவர் பொற்காலமாக இந்த மாதிரி வந்து நிறைய ஏற்கனவே பண்ணிட்டுருக்காரு. ஒரு இன்னும் கூட ஏதோ இந்த 2G அந்த மாதிரி ஊழலெல்லாம் இவரை பற்றி பேசினாங்க. கேபிள் கனெக்ஷனில் இவர் வீடுகளுக்கே வந்து நிறைய கேபிள், அதாவது டெலிஃபோன் கனெக்ஷன்லாம் எடுத்தார். அந்த மாதிரிலாம் பலவித குற்றச்சாட்டுகள் இருந்தது. அது எதுவுமே சரியான சாட்சியங்கள் இல்லாதனால அது நிரூபிக்கப்படலை. அது நிரூபிக்கப்படாதனால இவருக்கு எந்த தண்டனையும் கிடைக்கல. ஸோ அந்த மாதிரி தண்டனைலாம் கிடைக்காதனால இவர் திருப்பி எலெக்ஷனில் நின்றுருக்காரு. இவர் வந்து கோடிக்கணக்கான சொத்துக்களுக்கு அதிபதி. இப்போ சன் நியூஸு, சன் டிவி, அதே மாதிரி ஒரு டெலிகாம் கம்பெனி, இதிலெல்லாம் கோடானு கோடி பணங்கள் சம்பாதிச்சு கோடிக்கணக்காக பணம் வச்சுருக்காரு. இவர் எவ்வளோ எவ்வளோ கோடியெல்லாம் வச்சுருக்காரு இந்தியாவில் வெளிநாடுகள்லன்னா, முதல்ல ஏற்கனவே வந்து நம்ம மாண்புமிகு அண்ணாமலை அவர்கள் பிஜேபியில் ஒரு டிஎம்கே ஃபைல்ஸ் அப்படின்னு ஒரு படம் போட்டார். அதில் வந்து இவர் எவ்வளோ சொத்து குவிச்சு வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் யாரும் வந்து ஆக்சுவலாக வந்து ஊழல் இல்லாத லஞ்சம் இல்லாத ஆட்சி பண்ணணும். அதான் மக்கள் எப்பயுமே கவலைப்படுவாங்க. ஒரு ரூபா ஊழல் பண்ணான்னு தெரிஞ்சால் கூட அவனுக்கு வந்து தமிழ் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. ஒரு ரூபா லஞ்சம் பண்ணான்னு சொன்னால் கூட அவங்களுக்கு வந்து தமிழ் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. அப்படியே ஊழல்னால் அப்படியே கொதிச்சு எழுந்துருவாங்க தமிழ் மக்கள்லாம். ஊழல் பண்ணாத நேர்மையான கரங்களை தான் ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி இப்போ இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பேர் எலெக்ஷன் இருக்காங்க. Manoj P Selvam Bharatiya Janata party, P Parthasarathy Desiya Murpokku Dravida Kazhagam, அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி, இன்னும் நிறைய கட்சிகள்லாம் நின்று இருக்காங்க இண்டிபெண்ட்டாக நிறைய. இவங்க எல்லாருக்குமே நோக்கம் என்னென்னா அப்படியே தமிழ்நாட்டுக்கு தம் உடல் பொருள் ஆவி எல்லாத்தையும் கொடுத்து அப்படியே கொடுமையான சமூக பணியாக சேர்த்து தான் இவங்கெல்லாம் வந்து தயாராக ஓடி வந்திருக்காங்க. இவங்க நோக்கம் என்ன, தமிழ்நாட்டு மக்களுக்கு அப்படியே நாள் முழுக்க ஓடி ஓடி உதவி பண்ணுறது, ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும். அந்த மாதிரி எம்ஜிஆர்லாம் பாடினார். அந்த மாதிரி தன்னை தானே அர்ப்பணம் பண்ணிக்கிட்டு தமிழ் மண்ணுக்கோசரம் தமிழர்களும் உழைக்கிறதுக்குன்னே பிறந்து இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. அதுக்கு தான் எல்லோரும் கஷ்டப்பட்டு எலெக்ஷன் வந்து எப்படியா எனக்கு வாய்ப்பு கொடுங்க, நான் வந்து ஒரு ரூபா லஞ்சம் வாங்க மாட்டேன், ஒரு ரூபா ஊழல் பண்ண மாட்டேன், மக்களுக்கு ஓடி ஓடி உழைச்சிக்கினே இருப்பேன் அப்படின்னு சொல்லி இவங்க. அதான் இப்போ என்னென்னா இவங்க எல்லாருமே என்ன அந்த இப்போ சென்னை இந்த ஏரியாலேயே தான் சுற்றிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு என்னென்ன மக்களுக்கு என்னென்ன பணியும் ஓடி ஓடி போய் கேட்பாங்க, அடுத்ததையாக என்ன ஜெயிக்க வச்சுருங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி மக்களுக்கு உழைக்கிறதுக்குன்னே பிறந்திருக்காங்க இவங்களாம். அதுக்கு தான் இவங்கெல்லாம் வந்து எலெக்ஷனுக்கு போய் ஃபைல் பண்ணி எல்லாம் நின்று ஜெயிக்க ட்ரை பண்ண. ஆனால் ஜெயிக்கலைன்னா கூட இவங்களாம் கவலைப்பட மாட்டாங்க. அப்படியே போய் மக்களுக்கு உதவி பண்ணுறதே எங்கள் நோக்கம். உடல், பொருள், ஆவி எல்லாம் வந்து இப்போ நம்ம நாட்டில் வந்து நிறைய சமூக சேவை இயக்கம்லாம் இருக்குது. இப்போ RSS அப்படிங்கிற ஒரு புனிதமான இயக்கம் இருக்குது. 99 வருஷமாக மக்களுக்கு கோடானு கோடி நற்பணிகளை பண்ணியிருக்கு. கோடிக்கணக்கான RSS மெம்பர்கள் அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி இவங்களுக்கும் RSS மாதிரி ஒரு சிறந்த நிறுவனமாக மாறணும், உயர்ந்த நிறுவனமாக மாறணும் அப்படிங்கிறது தான் இவங்க லட்சிய நோக்கம், பயணம். அதுதான் இவங்க பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ தயாநிதி மாறனும் அந்த மாதிரி தான். அவர் வந்து மிகப்பெரிய பணி, அவர் ஏற்கனவே கூட இங்கே இருந்திருக்கார் போல இருக்குது இந்த தொகுதியில். அப்படியே அவருடைய மாபெரும் சேவையை பார்த்து மக்கள் உருகி போய் மனசு உருகி 4,13,848 வாக்குகளை அள்ளி கொடுத்துருக்காங்க. இவர் இருந்தாலும் இப்போ என்ன பண்ணுவார்னா, நாள் முழுக்க மக்கள் எப்படியெல்லாம் வளர்க்கணும் அப்படிங்கிறத இவர் சிந்தனை இருக்கும். வேறு ஒன்றுமே சிந்தனை இருக்கார். தன் உடல், பொருள், ஆவி அனைத்தையும் தியாகம் பண்ணி இவர் என்ன பண்ணுவார்னா, தன் நாடு, நரம்பு, சதை, ரத்தம் எல்லாத்துலேயும் வந்து அப்படியே மக்களை பற்றி யோசிப்பார். மக்களுக்கு என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், அவங்க எப்படி காப்பாற்றணும், எப்படி முன்னுக்கு கொண்டு வரணும், ஒவ்வொரு தமிழனும் எப்படி முன்னுக்கு வரணும், ஒவ்வொரு இந்தியனும் எப்படி முன்னுக்கு வரணும், இந்தியாவை எப்படி முன்னுக்கு வரணும், தமிழ்நாடு எப்படி முன்னுக்கு ஏற்றணும். ஸோ அதே மாதிரி சென்னை சென்ட்ரல் எதுவும் போதைப் பொருட்கள் விற்கக்கூடாது, சாராயத்துக்கு யாரும் அடிமையாகக்கூடாது, அப்படியே நல்ல மனிதர்களாக மாறி நல்லா உழைச்சி வீட்டுக்கு நல்லது பண்ணி நாட்டுக்கு நல்லது பண்ணி அந்த மாதிரி மனிதர்கள் உருவாக்குறதே ஒரு லட்சிய நோக்கம், லட்சிய பயணம். அந்த மாபெரும் லட்சிய பயணம் தான் உயிரை கொடுத்து இப்போ அவர் வந்து நின்று ஜெயிச்சிருக்காரு. மக்களும் அதுக்கு தான் ஜெயிக்க வச்சுருக்காங்க. அப்படியே தயாநிதி மாறன் என்ற இந்த மனிதர் வந்து தனக்கு நிறைய நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு தான் 4,13,840 பேர் அப்படியே ஆத்மார்த்தமாக நம்பியிருக்காங்க. அந்த ஆத்மார்த்தமான நம்பிக்கை இவர் எப்பயுமே உண்மைப்படுத்துவார்னு நினைக்கிறேன். இவர் கடந்த 5 வருஷம், அடுத்த 5 வருஷம் என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு நாளும் அந்த தேதிக்கு போகணும், ஒவ்வொரு ஒரு ரோடாக போகணும், ஒரு ஒரு தொகுதியாக போகணும், ஒவ்வொரு வீடாக போகணும், அப்படியே அந்த அந்த ஊருக்கு போகணும். ஊருக்கு என்னம்மா நல்லா இருக்கீங்களா அப்படி கேட்கணும், அவங்களுக்கு என்ன குறைன்னு கேட்கணும். என்ன மக்களுக்கு வந்து நல்ல தங்கு தடையற்ற குடிநீர் அதை இவர் ஏற்பாடு பண்ணி தரணும், தங்கு தடையற்ற மின்சாரம் அதை இவர் ஏற்பாடு பண்ணி தரணும், நல்ல அருமையான ரோடு அதை இவர் ஏற்பாடு பண்ணி தரணும். அப்புறம் வந்து அங்கே வெள்ளம்லாம் எதுவும் வரக்கூடாது, அதை இவர் அப்படியே சரி பண்ணி தரணும். ஒவ்வொரு கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படியே பயங்கர குவாலிட்டியாக கட்டணும். அதில் ஒரு பைசா லஞ்சம் வாங்கக்கூடாது, ஒரு பைசா ஊழல் நடக்கக்கூடாது. எல்லாம் அப்படியே கண் குத்தி பாம்பாக பார்த்து வேலை செய்வாங்க இவங்களாம். அதுக்கு தான் வந்து மக்கள் நம்புகிறாங்க, நான் இவ்வளோ சீரியஸாக வேலை செய்வாங்க இல்லையா, அப்போ அவங்கள விட்டுறக்கூடாது, அவங்களே தான் நமக்கு உழைக்கணும். ஏன்னா அவங்க உழைக்கிறதுனே பிறந்த குடும்பம், அதனால உழைச்சிக்கினே இருப்பாங்க. அந்த உழைக்கிற மாபெரும் மனிதர்கள் விட்டுறவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தடவை கூட பாருங்கள், 39 தொகுதியிலையும் திமுக சார்ந்தவர்களும் மக்கள் ஜெயிக்க வச்சுருக்காங்க. திமுக மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க. திமுக தான் நம்ம நல்லது பண்ணுது அப்படின்னு. எப்படி மோடி ஐயா அங்கே நல்லது பண்ணுறாரு, ஒரு மாபெரும் ஞானியாக இருக்கார், மாபெரும் தியாகியாக இருக்கார், விஸ்வகுருவாக மோடிஜி இருக்கார். மோடிஜி வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதன் உலகத்திலே கிடையாது. அந்த பாரதிய ஜனதா பார்ட்டி மாதிரி நேர்மையான பார்ட்டி உலகத்திலே கிடையாது. இதெல்லாம் தெரியும். அதே மாதிரி திமுக நல்ல பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. ஸோ அந்த ஓட்டை வந்து இவங்க வந்து தக்க வச்சு வாங்கினதுனால இவங்க மாபெரும் பணிகள் செய்வாங்க அப்படிங்கிறது நான். இப்போ இவருக்கெல்லாம் நிறைய கடவுள் நம்பிக்கை கிடையாது. சில நேரங்கள் இந்து மதத்தெலாம் வந்து இவங்க தவறாக கூட பேசுவாங்க. ஆனால் இப்போ இவங்கெல்லாம் வந்து அப்படி தவறாக பேச வேண்டாம்னு நான் சொல்கிறேன். இந்து மதத்தை மதிக்கவும், கிறிஸ்துவங்களை மதிக்கவும், இஸ்லாமை மதிக்கவும், எல்லா மதத்தையும் மதிக்கவும், எல்லா கடவுளையும் ஏற்றுக்கொள்ளவும். நீங்கள் உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் இந்து மத நம்பிக்கைகளை பழிக்கக்கூடாது, இந்து மத வெறுப்பை காண்பிக்கக்கூடாது. இந்த மாதிரி உயர்ந்த சிந்தனைகளை வாழணும், மக்களுக்கு தொடர்ந்து நல்லது பண்ணணும். இதுதான் வந்து நம்ம நோக்கம் எதிர்பார்க்கறது. இதை இவங்க செய்வாங்கன்னு எதிர்பார்ப்போம். தொடர்ந்து இவங்க மக்களுக்கு நல்லது பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு பைசா கூட லஞ்சம் இல்லாத உங்கள் கைப்பணத்தெலாம் கூட முடிஞ்சால் போட்டு செலவழித்து மக்களை வளர்ச்சிக்கு அப்படியே உயிரை கொடுத்து பாடுபடணும் அப்படின்னு தயாநிதி மாறன் என்ற இந்த மனிதனை வேண்டிக்கொள்கிறேன். இந்த தயாநிதி மாறனுங்கிறவர் பார்த்திங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சி இருக்குது, அந்த கட்சியில் இருக்கார். ஸோ இந்த தயாநிதி மாறன் இவர் தான் படம்னு பார்த்துக்கோங்க. இவர் வந்து ஓரளவுக்கு நமக்கு தெரியும். இருந்தாலும் இவர் தொடர்ந்து பணி செய்வார் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்குறோம். பரவாயில்ல. இப்போ இவர் வந்து தயாநிதி மாறன் யார் அப்படின்னு கேட்குற லெவலில் இல்லை, இவர் தான் தயாநிதி மாறன் அப்படின்னு வந்து நமக்கு தெரியிற லெவலில் இருக்கார். அதனால் வந்து இவர் பணி செய்யட்டும். இவர் பணி செஞ்சு மக்கள் வளர்ச்சிக்கு பாடுபடட்டும். நன்றி, வணக்கம்.